அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய கணக்கு வந்து கேள்வி வந்து காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள், ஆங்கிலத்துல magnetism and magnetic effects of current. Okay, அந்த பாடத்துல ஒரு கேள்வி வந்து நம்ம பார்க்க போறோம். என்ன கணக்கு அப்படின்னு சொன்னா, பின்வரும் மின்னோட்ட சுற்றின் மையம் ஓவில் உள்ள காந்தப்புலத்தின் மதிப்பு. அதாவது ஒரு மின் சுற்று மாதிரி இருக்கு, இங்க இருந்து அப்படியே நேரா கரண்ட் வருது, அந்த அப்புறம் ஒரு அரைவட்டம் முடிவு மாதிரி போகுது, அப்படியே திரும்பவும் நேராக அப்படியே போகுது. இந்த அரைவட்டம் இருக்கு இல்லையா, அதனுடைய மையம் மாதிரி இருக்கக்கூடிய ஓ அப்படிங்கிற புள்ளியில எவ்வளவு காந்தப்புலம் இருக்கும்? அதே நான்கு தெரிவுகள் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஏ பி சி டி அப்படின்ட்டு. நம்ம பொதுவாக ஒரு கம்பியின் வழியாக ஒரு மின்னோட்ட சுற்றில் கரண்ட் மின்னோட்டம் பாயுதுன்னு சொன்னா அதுக்கு பக்கத்தில் உள்ள புள்ளிகளில் காந்தப்புலம் இருக்கும். யார் கண்டுபிடிச்சா? பயாட் சாவர்ட் விதிப்படி நம்ம அந்த காந்தப்புலத்தினுடைய அளவு எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? பயாட் சாவர்ட் விதிப்படி ஒரு சமன்பாடு இருக்குது. Capital B is equal to mu naught I divided by 4 pi r square into integral dl sin theta. ஆக்சுவலா dB is equal to mu naught I by 4 pi r square dl sin theta ன்னு சொல்லி போடுவாங்க. நம்ம B ன்னு சொல்லும்போது அந்த இதை இன்டகிரேட் பண்ணிடுறோம், தொகை காணல் செஞ்சோம். அந்த இன்டெகிரல் சிம்பிளுக்கு பதிலாக INT நான் போட்டிருக்கிறேன், அவ்வளவுதான். சரியா? ஸோ dl sin theta. இப்போ மொத்தம் இந்த பக்கம் பார்க்கணும், இந்த பக்கம் வளைவுல பார்க்கணும், இந்த பக்கம் பார்க்கணும். ஒன்னொன்னுக்கு எப்படி சார் வருது? இந்த நேரா இருக்கக்கூடிய பகுதிகளில் பார்த்தீங்கன்னா தீட்டா is equal to 0. முதல்ல இந்த சைன் தீட்டாங்கிறது என்னது, தீட்டாங்கிறது என்னது அப்படின்னு சொன்னா எந்த இடத்துல கரண்ட் போகுது, இப்போ இந்த இடத்துல போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த அந்த ஒரு சின்ன எலமெண்ட்டை ஒரு நீட்டமா போட்டோம்னா ஒரு கோடு கிடைக்கும். அதற்கும் அந்த இடத்துல இருந்து அந்த புள்ளி நம்ம எந்த இடத்துல காந்தப்புலம் கண்டுபிடிக்கணுமோ அதற்கும் ஒரு கோடு போடுறோம். ஆக இந்த ரெண்டு கோட்டுக்கும் இடையில உள்ள கோணம் இருக்கு இல்லையா, அதைத்தான் நம்ம இந்த பயாட் சாவர்ட் விதியில தீட்டான்னு சொல்றோம். அப்படி பார்க்கும்போது இப்படி நேர போற கோட்டுக்கு இதுவும் இப்படி நேரம் தான் போகுது, கோடு போட்டாலும் இது இப்படி தான் இப்படி போக வரைக்கும் வரும். அப்ப என்ன ஆகுது? தீட்டா is equal to 0 அப்படின்னு வந்துடும், சுழிதான். அதே மாதிரி இந்த பக்கம் போகும்போது அதே மாதிரி தீட்டா is equal to 0. அப்ப சைன் தீட்டா எவ்வளவு? Sine theta is equal sine 0 is equal 0. அப்ப இந்த பக்கங்கள்லாம் நமக்கு இந்த பக்கங்களின் மூலமாக பாய்கிற மின்னோட்டத்தின் மூலமாக நமக்கு காந்தப்புலம் இல்லை. அப்ப எங்க சார் இருக்கு? இந்த அரைவட்ட பகுதி இருக்கு இல்லையா, அரைவட்ட பகுதி. இந்த அரைவட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இந்த இதை ஒரு புள்ளி எடுத்துக்கிறோம், அந்த புள்ளி எடுத்து இப்ப இந்த புள்ளி எடுத்துக்கிறோம். இந்த புள்ளிக்கு டைரக்ஷன் எப்படி பாக்குறது? இந்த இடத்துக்கு ஒரு தொடுகோடு வரையணும், டேஞ்சன்ட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம், தொடுகோடு வரையணும். அந்த கோட்டிற்கும் இந்த ஆரத்துக்கும் இடையில உள்ள கோணம் அது எவ்வளவு சார் இருக்கும்? ஈஸி, படிச்சிருக்கோம் இல்லையா, 90 டிகிரி இருக்கும். சரியா? அப்ப theta is equal to 90 degree. அப்ப sine theta is equal to sine 90 is equal to 1.
ஆக sin theta is equal to 1. அப்புறம் இந்த இன்டெகிரல் dl எவ்வளவு சார் வரும் அப்படின்னு சொன்னா பார்க்கலாமா? இன்டெகிரல் dl எவ்வளவு சார் வரும்? Integral dl is equal to pi r. Integral dlங்கிறது என்னது சார்? ஒரு அதாவது இந்த அரை வட்டத்தினுடைய மொத்த நீளம். ஒரு முழு வட்டத்தினுடைய மொத்த நீளம் வட்டத்தின் சுற்றளவு 2 pi r. அப்போ அரை வட்டத்துக்கு pi r தான் கணக்கு. ஸோ அப்போ பிங்கிற ஈக்குவேஷனுக்கு சமன்பாடு போட்டோம்னு சொன்னா B is equal to mu naught I divided by 4 pi r square into sin theta பதிலாக 1, இன்டெகிரல் dl பதிலாக pi r. இப்போ மேலே பை இருக்கு, கீழே பை இருக்கு, அடிச்சிடலாம். மேலே r இருக்கு, கீழே r square இருக்கு, அதுவும் அடிச்சிடலாம். இப்போ மேலே மொத்தத்தில் மியூ நாட் ஐ மட்டும் இருக்குது, கீழே 4r மட்டும் இருக்கு. ஸோ அப்போ mu naught I by 4r அப்படிங்கிற ஆப்ஷன். ஆனால் ரெண்டு இடத்துல கொடுத்துருக்காங்க, ஏயும் தான் கொடுத்துருக்காங்க, பியும் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க? அது உள்புறமா வெளிப்புறமா அதை பார்க்க வேண்டியது. இப்போ நமக்கு வந்து வலக்கை பெருவிரல் விதிப்படி, சரியா? இதுதான் வலக்கை பெருவிரல் விதி. இப்படி இந்த வளைஞ்சிட்டு இந்த கரண்ட் அப்படி போகுது இல்லையா? அப்போ இந்த பெருவிரலானது என்னை நோக்கி உள்நோக்கி இருக்கும். ஸோ ஆக வலக்கை பெருவிரல் விதிப்படி காந்தப்புலத்தின் திசை உள்நோக்கி இருக்கும். ஓகே, ஸோ இதே மாதிரி வேறு ஒரு கணக்கு வந்து நம்ம அடுத்த காணொளியில இதே பாடத்துல, அதாவது காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் அப்படிங்கிற பாடத்துல நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.